Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய Gmail வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக பாதுகாப்பாக வச்சுக்கிறத பற்றி ஒரு செட்டிங்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, மேக்ஸிமம் நம்ம மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய இந்த Gmail வந்து சேஃப்டியாக இருக்கிறதுக்காக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மொபைல் ஃபோனில் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து கண்டிப்பாக நம்ம ஆன் பண்ணி வச்சிருப்போம். ஸோ அந்த டூ ஸ்டெப் verification ஆன் பண்ணி வச்சிருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து நம்மளோட Gmail ஐடியை லாகின் பண்ணுறதுக்கு நம்ம லாகின் ஐடி பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணினாலும் நம்மளோட மொபைல் ஃபோனுக்கு அந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து கோடு வரும். ஸோ அதை வந்து அக்செப்ட் கொடுத்தா மட்டும்தான் Gmail ஐடி லாகின் ஆகும். நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணி வைக்கும்போது இன்கேஸ் உங்களோட மொபைல் ஃபோன் மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா, வேற ஒரு சிஸ்டத்துல இல்லை வேற ஒரு புதிய மொபைல் ஃபோன்லேயே உங்களோட மெயில் ஐடி வந்து நீங்கள் லாகின் பண்ணும்போது மேக்ஸிமம் நீங்கள் இந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து ஆனில் வச்சிருக்கும்போது உங்களோட இந்த மிஸ் ஆன மொபைல் ஃபோனுக்கு தான் வெரிஃபிகேஷன் கோடு போகும். அதே மாதிரி வெரிஃபிகேஷன் வந்து லாகின் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் அங்கே தான் கேட்கும். அது எஸ் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் உங்களோட புதிய ஃபோன்லேயா இருக்கட்டும், அப்படி இல்லை வேற ஒருத்தவங்களோட மொபைல் ஃபோன்லேயும் நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்க முடியும். அப்படி இருக்கும்போது உங்களோட ஃபோன் தொலைஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட Gmail ஐடி லாகின் பண்ண முடியாத அளவுக்கு ஆகிடும். ஸோ அப்படி இருக்கிறதுனால நம்ம வந்து இன்னும் ஒரு ஆப்ஷன் வந்து கண்டிப்பாக நம்ம எனபிள் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக கண்டிப்பாக நம்ம வந்து லாகின் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து உங்களோட Gmail வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி Gmail open ஆன உடனே மேலே இருக்கக்கூடிய உங்களோட அந்த ஆப்ஷன் பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் வந்து மேனேஜ் your Google account அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய பேஜ் வந்து செக்யூரிட்டி அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் இந்த இருக்கு பாருங்க. இந்த செக்யூரிட்டி அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா வெரிஃபிகே டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து ஆனில் இருக்கும். இந்த ஒரு க்ரீன் கலரில் டிக் மார்க் இருக்கா அப்படின்ட்டு உங்களோட மொபைல் ஃபோனில் இமீடியட்டாக செக் பண்ணி பாருங்க. இது வந்து கண்டிப்பாக ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன் பண்ணி வச்சிங்க அப்படின்னா தான் உங்களோட Gmail வந்து சேஃப்டியாக இருக்கும். யாரும் வந்து ஹேக் பண்ணி யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு நம்ம பாதுகாப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சிருக்கீங்களாங்கிறத பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனில் இன்னொரு ஃபோனை வந்து ஆட் பண்ணி வைக்கணும். இப்போ இந்த ஃபோன் மட்டும் தான் நம்ம ஆட் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா ஃபோன் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளோட Gmail ஐடி ஓப்பன் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா, செகண்டரியாக இன்னொரு ஃபோனையும் நம்ம வந்து டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனுக்காக ஆட் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம இந்த ஃபோன் இல்லைனாலும் இன்னொரு நம்ம ஆட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த ஃபோன் மூலமாக நம்ம வந்து Gmail ஐடி வந்து கண்டிப்பாக நம்ம ஓப்பன் பண்ணிக்கிட முடியும். அது எப்படின்னா, நம்ம வந்து ஜஸ்ட் நீங்கள் இதை ஸ்க்ரோல் பண்ணி விடுங்க. ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்துட்டீங்கன்னா இதில் வந்து ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். இதில் வந்து backup two step verification phones அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷனை வந்து நம்ம கிளிக் பண்ண போகிறோம். இதை நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். கிளிக் பண்ணிட்டோன்னா அது லோட் ஆகி ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ இதில் என்னோட மொபைல் ஃபோன் ஃபோனை தான் நான் வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரே ஒரு ஃபோன் தான் ஆட் ஆகிருக்கு. ஸோ அது என்னோட மொபைல் ஃபோனோட டீட்டெயில் வந்து இதில் வந்து காமிக்குது. ஸோ இப்போ வந்து கீழே வந்து add a backup two step verification phone அப்படிங்கிறது வந்து ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிடலாம். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் இந்த மாதிரி வரும். இதில் வந்து இன்கேஸ் இப்போ நீங்கள் மேரேஜ் ஆகியிருந்தீங்கன்னா உங்களோட ஒய்ஃபோட ஃபோனை வந்து ஆட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லாதவங்க உங்களோட அம்மா ஃபோன், அப்பா ஃபோன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு ரொம்ப ட்ரஸ்டடாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு நபரோட ஃபோனை வந்து நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு இதில் வந்து ஆட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து மேலே வந்து இந்த ஃபோன் என்டர் ஃபோன் நம்பர் கேட்கும் பாருங்கள். இப்போ அவங்களோட நம்ம எந்த ஃபோன் நம்பரோ அடிஷ்னலாக நம்ம ஆட் பண்ணணுமோ அந்த ஃபோனில் இருக்கக்கூடிய சிம் கார்டோட ஃபோன் நம்பரை வந்து இதில் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் வந்து டெக்ஸ்ட் மெசேஜ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் வந்து ஜஸ்ட் டெக்ஸ்ட் மெசேஜ் கொடுத்துடலாம். நம்ம வந்து வாய்ஸ் கால் போகிறத விட டெக்ஸ்ட் மெசேஜ் வரட்டும் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா, கொடுத்துட்டு கீழே வந்து நீங்கள் நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுத்து நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த ஃபோனுக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் போகும், வெரிஃபிகேஷன் மெசேஜ் வந்து போகும். அதை நீங்கள் ஓகே கொடுத்து அக்செப்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட அந்த ஃபோனில் வந்து இந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கோடில் அந்த ஃபோனுமே வந்து ஆட் ஆகிடும். ஸோ உங்களோட இந்த மொபைல் ஃபோன் இல்லாமல் இந்த மொபைல் ஃபோன் தொலைஞ்சு போயிடுச்சுன்னா கூட நீங்கள் அந்த ஃபோனுக்கு டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கோடு வந்து சென்ட் பண்ணி நீங்கள் அது மூலமாக உங்களோட ஜிமெயில் ஐடி வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு வழி. இன்னொரு வழியும் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ பேக் வந்துட்டு இதில் வந்து இந்த செக்யூரிட்டிங்கிறதுல போயிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. இதில் ஸ்க்ரோல் பண்ணி அப்படியே வந்தீங்கன்னா இதில் வந்து பேக்கப் கோட்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த பாருங்கள், இந்த பேக்கப் கோட்ஸ். ஸோ இந்த பேக்கப் கோட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆப்ஷன். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கப் கோட்ஸ் பேஜை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். ஸோ இந்த பேஜ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பேஜ். ஸோ இதில் வந்து கொஞ்சம் நம்பர்ஸ் வந்து நிறையவே நம்பர்ஸ் வந்து வரிசையாக வரும். ஸோ இதை வந்து கீழே பிரிண்ட் கோட் அப்படின்னு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா டவுன்லோட் கோட்ஸ் அப்படிங்கிற கொடுக்கலாம். இல்லை நீங்கள் இதை வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாவது எடுத்து நீங்கள் இதை வந்து இந்த கோடை வந்து அப்படியே நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களோட மொபைல் ஃபோன் மிஸ் ஆனாலோ இல்லை உங்களோட ஜிமெயில் ஐடி ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா கூட இந்த கோட்ஸை வச்சு உங்களோட ஜிமெயில் ஐடியை ரெக்கவர் பண்ணி ஈஸியாக எடுத்துக்கிட முடியும். இல்லை என்னோட மொபைல் ஃபோனில் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சுன்னா கூட இந்த கோட்ஸ் மூலமாக உங்களோட ஜிமெயில் ஐடியை நீங்கள் சேஃப்டியாக வந்து ஓப்பன் பண்ணி எடுத்து பார்த்துக்கிட முடியும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த Gmail safety settings வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற super super tips and tricks வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.